அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. ஜனவரி 13க்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தினாலேயே உங்களுடைய வாழ்க்கைன்றது முழுமையான மாற்றத்தை நீங்க சந்திக்கிறீங்க. முழுமையா உங்களுடைய வாழ்க்கையவே மாறப்போகுதுன்னு சொல்லிக்கலாம். இது நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா ஒவ்வொரு விஷயங்களிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, தேவையில்லாத குழப்பங்களும் சண்டைகளும் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. இப்ப வரைக்கும் சொல்ல போனா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில யாருமே இவர்களுக்கு இல்லைன்ற ஒரு அபிப்பிராயத்துல மனசுல விட நிறையவே நொந்து போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இவர்களுடைய அந்த தேவைகளை மட்டுமே பூர்த்தி செய்வதற்காக இவர்களை பயன்படுத்திக்கிறாங்க. இந்த நபர்கள், அதாவது இவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க தாங்க சொல்லணும். ரிஷபராசிக்காருடைய வாழ்க்கையில எல்லோருக்கிட்டையும் நல்லா ஜகஜமா பேசுவாங்க. ஒருத்தங்களுக்கு உதவி தேவைப்படுதுன்னா ஏன் எதுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்காம உடனடியாக தன்னால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்வாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னால் முடிஞ்ச விஷயங்களை தான் செய்ய முடியும்னு கிடையாதுங்க. தன்னால முடியாவிட்டாலும் யார்ட்டையாச்சும் கேட்டு அந்த உதவியை உங்களுக்காக செய்யணும்னு ரொம்ப நினைக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். முக்கியமா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் இழந்துட்டு உயிர் மட்டும்தான் இப்போ இவங்களுடைய கைகளில பிடிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம இழந்துட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நிஜமில்லாத இந்த ஒரு வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து இப்பவுமே தவிக்கிறாங்க அப்படின்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். இவர்களுக்கு மனசுல நிறைய வேதனைகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு. இதெல்லாம் யார்கிட்ட சொல்லணும்னு தெரியல, யார் நம்மளுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு உதவி புரிவாங்கன்றது தெரியாம எத்தனையோ விஷயங்கள் மறைச்சு தம் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். என்னதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் தனக்கு யார் உதவுவாங்கன்றதை தெரியாம இருந்தாலும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுல உதவிகள் என்பது செய்துகிட்டே இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும், என்னால முடிஞ்ச விஷயங்களை செஞ்சு அவங்களை நான் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு மட்டுமே தான் நினைப்பாங்க எப்பவுமே இந்த ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் எப்போதும் இப்படி செய்வது மற்றவர்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுத்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில செய்யும் போது சந்தோஷம் இவர்களுக்கும் நிறைய இருக்கும். ஆனா செஞ்ச பிறகு நடக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க? இவருடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டங்களும் துன்பங்களும் மட்டும்தான். இவர்கள் என்னதான் அந்த கஷ்டங்களுக்குள்ள போகக்கூடாது, கஷ்டத்தை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சாலும் முடியாது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையிலேயே அந்த கஷ்டம் ஊறி போயிருப்பது போல எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் யாராவது ஒருத்தர் ஏமாற்றுவது, இவர் ஏமாறுவது, இல்லைன்னா தேவையில்லாத நபர்களிடம் தேவையில்லாத சவகாசங்களை வைத்துக் கொண்டு பெரிய பிரச்சனையில சிக்கிப்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல அதிகமா மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபர்கள்லாம் அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது இப்படிப்பட்டதாக தான் இருக்கு. இதற்கான தீர்வுகள் கிடையாத சாமின்னு ஒவ்வொரு நாளும் கேட்கிறீங்களே, உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுதுங்க.
இது நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது ஏற்பட்டிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். அது எந்த அளவுக்குன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களை துரத்தி துரத்தி காயப்படுத்தின கஷ்டப்படுத்தின எல்லா விதமான துன்பங்களுமே முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது நடக்க போகுது. சரி, வருகின்ற காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது, இவர்கள் எதை நினைத்தும் இனி பயப்பட வேணாம்னு சொல்றதுக்கு காரணம் என்ன, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய புது தகவல்கள் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்தை செய்யணும் அப்படின்றது தான் உங்களுக்கு மிகப்பெரிய குழப்பமா இருக்கும். அப்படிதானே? நான் சொல்லக்கூடிய விதத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நடக்கின்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு பரிகாரமும் செய்ய வேண்டியது இருக்கு. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை வாழ்க்கையில ஒரு முறை செஞ்சாலும் போதுங்க, இந்த காலங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது நடக்கும். நீங்க அந்த ஒரு மாற்றத்துல சந்தோஷமா வாழவும் ஆரம்பிப்பீர்கள். சரி, இவர்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்க போகுதுன்னு பார்ப்போமா? முதல் மாற்றமே இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க இருக்க போகுது? எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல வேலை, அதுவும் அரசு வேலைக்காக நீங்க போராடிக்கிட்டு தான் இருக்கீங்க. முக்கியமா ரொம்பவே அதிகமா கஷ்டப்பட்டு படிச்சு நீங்க நல்ல மதிப்பெண்கள் பெற்றாலும், நல்ல விதமான எல்லா விதமான குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருந்தாலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மூலியமா, அதாவது உங்களுடைய வீட்டில இருந்தோ இல்ல உங்களை சுத்தி இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர் மூலியமா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மூலியமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வேலை வாய்ப்பு என்பது தவறி போய் வேற ஒருத்தருக்கு போகும். அப்படி இல்லைன்னா ஒரு சில குடும்பத்தால வரக்கூடிய பிரச்சனைகளால நீங்க அந்த ஒரு இடத்துல சரியான முறையில எல்லாத்தையுமே தேர்ந்தெடுக்க முடியாம தேவையில்லாத சில பிரச்சனைகளும் சிக்கிக்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படும். இப்ப வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறார்களோ, எந்த ஒரு வேலைக்காக நீங்க போராடுறீங்களோ அந்த ஒரு வேலைன்றது உங்களுக்கானதாக இருக்கும். இத்தனை நாள் வரைக்குமே நீங்க யோசிச்சிருக்க மாட்டீங்க, இந்த வேலை நமக்குலாம் எங்க கிடைக்க போகுது, அப்படிதான் அவ்வளவுதான் நமக்கு வேலை அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பயமோ இல்ல கவலைகளோ உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த வேலும் வேணும் உங்களுக்கு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு வேலை என்பது உங்களுக்காக இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்குமே மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைச்ச மாதிரி விஷயங்கள் என்பது நடக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது, உறுதியா சொல்ல முடியும். சரிங்களா? சரி, அதை அடுத்து இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி பெரிய அளவிலான லாபங்கள் என்பதை சந்திக்க முடியலங்க. இவங்க என்னதான் லாபத்தை சந்திக்கிற மாதிரி இருந்தாலும் பெரிய அளவிலான லாபங்கள் என்பது இல்லை. இப்படி இருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கை எங்க மாறப்போகுது அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டீங்கல்ல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பார்கள். தொழிலையும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, உங்க சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சில அளவிற்கான பிரச்சனைகள் என்பது உங்களை விட்டு தவிர போகுதுங்க. ரொம்ப நாளாக நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீர்ந்து கொஞ்சம் இவருடைய வாழ்க்கையில இருந்துட்டு நீங்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் இவருடைய வாழ்க்கையில. இனி இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருமோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுமோன்னு நிறைய விஷயங்கள் நினைச்சு பயப்பட வேண்டாம். ஏன்னா ரெண்டு இடத்துலயுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது தீரும். முக்கியமா நீங்க இப்போது தொடங்கி இருக்கக்கூடிய தொழில்ல ஒரு சில விதமான புது முயற்சிகளை செய்வது மூலியமாக இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அது நல்லா ஏற்படும். சாமி அதெல்லாம் விடுங்க சாமி, எனக்கு என் குடும்பத்துல சந்தோஷம் இருந்தா போதும், என்னுடைய உடல்நிலை சரியான போதும் அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். காரணம் என்னன்னா, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள எப்ப எந்த ஒரு நாள் எடுத்தாலும் சரிங்க, எந்த ஒரு நாள் எடுத்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இல்ல கஷ்டம், ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத விஷயங்கள் என்பது நடந்துகிட்டே தான் இருக்கும். இவர்கள் என்னதான் அந்த சில விஷயங்கள்ல பொறுத்து பொறுத்து போனாலும் அந்த சில விஷயங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது தவிர்க்க முடியாது. இவங்க என்னதான் அந்த பிரச்சனைகளுக்குள்ள போகக்கூடாது, பிரச்சனை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சாலும் அது முடியாது. இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதற்கு எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. சொல்ல போனா இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்னதான் எல்லா இடங்கள்லையும் பொறுத்து பொறுத்து போனாலும் இவர்களுடைய பொறுமைங்கிறது மற்றவங்களுக்கு ரொம்ப எளிமையானதாக இருக்கும். அதாவது இவர்களை வச்சு பயன்படுத்திக்கிறது அந்த மாதிரி விஷயங்களை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாறும். கொஞ்சம் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். சரிங்களா? நீங்க பழைய விஷயங்கள் நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையில எப்ப சொல்றதுன்னா முந்தி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்போ நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருக்கும்ன்றதுல உறுதியளிக்க போறேங்க. அதனால நீங்க முன்னாடி நடந்த விஷயங்களை நினைச்சு இப்பவுமே பயந்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை உங்களுடைய வாழ்க்கையில. சரிங்களா? சரி, அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல இவர்கள் இவர்களுடைய நிதானத்தை இழந்து செய்யக்கூடிய விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பெரும் பிரச்சனைகளும் சரி, இல்ல கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது அனைத்தும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் சந்திப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இருக்குது. அதெல்லாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட கஷ்டங்களால நீங்க வெளிவர முடியாம அந்த இடத்துலயே தடுமாறி நிக்க வேண்டிய நிலைமைன்றதெல்லாம் ஏற்பட்டிருக்கு இதுக்கு முன்னாடி. அது எல்லாமே தெரிஞ்ச விஷயம். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான திருமண வாக்கியங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும். எனக்கு திருமணமே நடக்காது சாமி, என்னுடைய சனி பகவான் என்ன சும்மா இருக்க விட மாட்டார், என்னுடைய ராசிதிபதி எனக்கு எந்த ஒரு உதவி செய்ய மாட்டார் அப்படின்னு நிறைய வருத்தப்பட்டிருப்பீங்க.
இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு பயந்துகிட்டு இருந்தீங்களோ அதற்கான தீர்வுகளும் அதற்கான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பயப்பட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க பயந்துகிட்டே தான் இருக்கணுங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல தைரியமா இருக்க பாருங்க, நம்பிக்கையா இருக்க பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றம் என்பது ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நடக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிறோங்க. இப்ப வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் யார் யாருக்கும் உதவி செய்ய போய் தன் வாழ்க்கையிலே தானே மண்ணடி போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட பிரச்சனைக்குள்ள போயிடக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறையாவது யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்றது உங்களுடைய பெரும் மனசுன்னு தான் சொல்லணும். ஆனா நீங்க யாருக்கு உதவி செய்ய போறீங்களோ அவர்கள் உங்களை புரிஞ்சுக்கணுன்றது முக்கியமான ஒன்று இல்லை. அதனால எந்த அளவுக்கு யாராக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு உதவி செய்ய நினைத்தீர்கள் என்றால் அதை நீங்க ஒரு முறைக்கு இருமுறை புரிஞ்சுட்டு செய்யுங்க, சரியானதாக இருக்கும். சரிங்களா? சரி, இந்த பரிகாரம் சொல்றீங்களே சொன்னீங்க சாமி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா மொத்தம் ரெண்டு விதமான பரிகாரங்கள் சொல்ல போறோம். சொல்றீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே நிறைய விதமான துன்பங்கள் என்பது நடந்துகிட்டே தான் இருக்கு. முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி யார், உங்களுடைய கடவுள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய நபர்களுக்கு அவர்களுடைய ராசி அதிபதி யாருன்னு தெரியல, கடவுள் யாருன்னு தெரியல. இந்த ரிஷபராசினுடைய ராசி அதிபதினா அது சுக்கிர பகவான் தான். உங்களுடைய கடவுள் மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. சரிங்களா? நீங்க வெள்ளிக்கிழமையில வார வாரம் வெள்ளிக்கிழமையில வருகின்ற ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருமே தொடர்ச்சியா 21 வெள்ளிக்கிழமை வீட்டுல கல்லுப்பு வெற்றிலை வச்சு ஒரு தீபம் ஏற்றணும். அதாவது நீங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதை ஒரு தாம்பூல தட்டுல வச்சிருங்க. அந்த தாம்பூல தட்டுல ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை வச்சதுக்கு அப்புறமா அதே தாம்பூல தட்டுல வச்சதுக்கு அப்புறமா நான் சொல்றேன், புரியுதுங்களா? அந்த தாம்பூல தட்டுலயே நீங்க ஒரு அகல் விளக்கு வச்சு அதற்கு கீழே, அதாவது கல்லுப்பு அதற்கு மேல வெற்றிலை, அதற்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த இதுல ஒரு தீபத்தை ஏத்துங்க. இப்படி நீங்க உங்களுடைய வீட்டுல ஒரு தீபத்தை ஏற்றுவது மூலியமா, அதுவும் முக்கியமா இந்த அகல் விளக்கு தீபத்தை ஏற்றுவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நம்ப முடியாத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க முடியும். இது நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில எவ்விதத்திலும் எந்த ஒரு நல்லதும் நடக்கல, அதிகப்படியான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நடக்கினாலும் பரவாயில்ல, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் இல்லைங்க, மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் நீங்கள் சந்திக்க முடியும். எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை நாட்கள் காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ஒரு விஷயம், அதாவது வார வாரம் வருகின்ற 21 தொடர்ச்சியா வெள்ளிக்கிழமை நீங்க செய்யணும். நான் ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு சாமி அப்ப இனிமே செய்ய வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நிறைய நபர்கள் செய்ய மாட்டாங்க. அப்படி கிடையாதுங்க. 21 வெள்ளிக்கிழமை இதை நீங்க செஞ்சுட்டு வரணும். சப்போஸ் இது முதல் வெள்ளியில நீங்க செஞ்சுட்டீங்க, ரெண்டாவது வெள்ளியில செய்ய முடியாம போயிடுச்சு அப்படின்னா அடுத்து செய்யக்கூடிய அந்த மூணாவது வெள்ளிங்கிறது முதல் வெள்ளியாக தான் எடுக்கப்படும். சரிங்களா? அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அந்த ஒரு வாரத்தை கூட தவற விடாம, ஒரு வாரத்துல சொல்றேங்க, ஒரு வார்த்தையை ஒரு வாரத்துல கூட தவற விடாம நீங்க அந்த ஒரு சரியான ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டில் ஏத்துங்க. நீங்க அந்த கல்லுப்பை பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்திக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் புது கல்லுப்பு தேவைப்படாது. ஆனா வெற்றிலைகளை வந்து அன்னன்றைக்கே புதுசு புதுசா வெற்றிலைகள் பயன்படுத்துங்க. ஏன்னா அது காஞ்சி போனதுக்கு அப்புறமா காஞ்சி போன வெற்றிலைகளை என்றைக்குமே நம்ம வீட்டில் வச்சு தீபம் ஏற்றும் போது பயன்படுத்தக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு அது புரியாது. அதனால நீங்க புரிஞ்சுக்கிட்டு இதை செஞ்சீங்கன்னா சரியானதாக இருக்கும். முழுமையான மனசுடனும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையுடனும் இதை செய்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும். உங்களுக்கு இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா, இந்த ஒரு விஷயத்துல வந்து உங்களுக்கு மாற்றம் எதுவுமே இல்லைன்ற போது நீங்க இன்னொரு பரிகாரமாக செய்யலாம்.